கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம இதில் பார்த்தது ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதுல பார்த்தோம். ஒன்பதுல என்ன, யெகூவா கர்த்தர் என்ன செஞ்சாரு, ராஜாவா அபிஷேகம் பண்ணாரு. அதுல வந்து வந்து ஆகாப்புடைய குடும்பங்களை என்ன செய்றாரு, அழிச்சு போட சொல்லி சொன்னார். ஏன்னா ஒரு பாகால உருவாக்குனதுனாலும் நாபாத்தை கொன்று போட்டதுனாலும் பாகால உருவாக்கி கர்த்தரை விட்டு விலகி பின்ப போனதுனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, நாக நாபாத்து குடும்பத்தை ஆஹ் அழிச்சு போட்டதுனாலையும் ஆகாப் என்ன செஞ்சாரு, அவங்க கொலை செய்யணும், கர்த்தர் அவங்களை அழிச்சு போட சொல்லி சொன்னார் சொல்லி பார்த்தோம். அடுத்தல கர்த்தருடைய தீர்க்க தீர்க்கதரிசிகளை ஆகாப்புடைய மனைவி நிறைய பேரை கொன்று போட்டதுனாலையும் கர்த்தருடைய பிள்ளைகளை கொன்று போட்டதுனால கர்த்தர் நெஞ்சார் அவங்களுக்கு விரோதமாக யெகூவா எழுப்புனார்னு சொல்லி பார்த்தோம். அந்த யெகூ வந்து ஆகாப்பு குடும்பத்தார்ல ஆகாப் ராஜாவையும் ஆகாப்புடைய அதுபோல யூதா ராஜாவாகிய யோராமையும் அகசியாவையும் அடுத்தல ஆகாப்புடைய மனைவி எசேபேலையும் அழித்து போட்டதை நம்ம பார்த்தோம். இந்த தினத்துல என்ன அப்படின்னா, இப்ப ஆகாப்புக்கு மொத்தம் எழுபது குமாரர்கள் இருக்கிறாங்க. ஆகாப் ஆகாப் மனைவியை கொண்டு போட்டாச்சு. இப்ப ஆகாப்புடைய பிள்ளைகள் எழுபது பேர் இருக்கிறாங்க. ஆஹ் அவங்க வந்து எங்க இருக்கிறாங்கன்னா சமரியால இருக்கிறாங்க. ஆஹ் சமரியால யெகூ ஆஹ் என்ன செய்றான் அப்படின்னா, சகல இஸ்ரவேலின் மூப்பர்கள் ஆஹ் ஆகாப்புடைய பிள்ளைகளை யார் வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு நிருபங்களை எழுத அனுப்புறான். ஏன்னா இஸ்ரவேல் இஸ்ரேல் தேசத்துக்குள்ளதான் இப்ப யோராம் காயப்பட்டு அங்க இருந்தா அங்கதான் போய் கொண்டு போட்டான்னு சொல்லி பார்த்தோம். இஸ்ரேல் வந்து ஆஹ் யேசபேல் பிறந்த இடம், எசேபேலையும் அங்கதான் கொண்டு போட்டான்னு சொல்லி பார்த்தோம். அதில் கொண்டு கொண்டு நாபத்து வயலை கொண்டு போட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அங்கே மண்டை ஓடும் கையெலும்பும் மட்டும்தான் கடந்து தவிர வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லி பார்த்தோம். அதன்படியாக இப்போ இந்த பிள்ளைகளையும் கொல்லணும் அப்படிங்கிற காண்டு இஸ்ரேலில் என்ன செய்றாங்க, அவங்கள வளர்க்குற பிள்ளைகளை வளர்க்குற பிரபுக்கள் மூப்பர் இடத்துக்கு நிருபங்களை எழுதி ஏக அனுப்புகிறான். அதுல என்ன அப்படின்னா, உங்கள் ஆண்டவனுடைய குமாரர்கள் உயிரோடு இருக்கிறார்களே, அவங்களுக்கு ரதங்கள் குதிரைகள் அரணான பட்டணம் ஆயுதங்கள்லாம் இருக்குதுல்ல, உம் இப்போது நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு ஒரு நிருபத்தை எழுதுறேன், அந்த நிருபத்தின்படி நீங்க என்ன செய்யுங்க, உங்க ஆஹ் ஆண்டவனுடைய குமாரர்கள் உத்தமும் நேர்மையுமா உம் செம்மையுமா இருக்கிறவனை பார்த்து ஆஹ் அவனே சிங்காசனத்துக்கு ராஜாவாயிங்க அப்படின்னு சொல்றான். ஏன்னா இப்ப ராஜா செத்து போயிட்டால, ராஜா கொன்னாச்சு. அதனால இப்போ இவன் என்ன செய்யறான்னா, ஆஹ் பிரபுக்கள் முப்பது இடத்துல என்ன செய்றான், ராஜா உங்க ஆண்டவன் செத்து போயிட்டான்ல, அதனால உங்க ஆண்டவனுடைய பிள்ளைகள் எழுபது பேர் இருக்காங்களா, அதுல நன்மையும் செம்மையுமானவன ஒருத்தனை நீங்க ராஜாவா வைங்க, வச்சுட்டு நீங்க என்ன செய்யுங்க, மற்றவங்களோட யுத்தத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், ஆஹ் நக்கலா என்ன செய்யறான், நிருபங்களை எழுதி அனுப்பியிருக்கிறான். ஆனா அந்த மூப்பர்களும் பிரபுக்களும் என்ன செய்யறாங்கன்னா, ஆஹ் ஆஹ் ராஜா கிட்ட சொல்றாங்க, இது ரெண்டு ராஜாக்கள் அவங்க முன்னால நிக்க முடியல. யாரு, யெகூவுக்கு முன்பாக ரெண்டு ராஜாக்கள் நிற்க முடியலையேங்கிறா. யாருன்னா யூதா ராஜாவும் ஆகாப் ராஜாவும் ரெண்டு, யூதா ராஜாவும் இஸ்ரேல் ராஜா ரெண்டு பேருமே கொண்டாச்சுல்ல. அதனால சொல்றேன், யெகூவுக்கு முன்பாக ரெண்டு ராஜாக்கள் இருக்க முடியலையே, அதனால நாங்கள் ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, பயப்படுறாங்க. அப்போ நாங்கள் எப்படி அவங்க முன்னால் நிற்போம் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ வந்து யெகூ என்ன செய்தான், அரண்மனை விசாரிப்புக்காரன், நகர விசாரிப்புக்காரன், அரண்மனைக்கு விசாரிப்புக்காரன், நகரத்துக்கு விசாரிப்புக்காரன், மூப்பர்கள், அடுத்தது இந்த பிள்ளைகளை விசாரிக்கிறாங்களா அவங்க, இவங்கெல்லாம் வந்து இப்போ எகுட்ட சொல்கிறாங்க, நாங்களாம் உமது அடியார்கள்ங்கிறாங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு பயம் உண்டாயிற்று, ரெண்டு ராஜாக்களை கொண்டு போட்டுட்டான், இனி இதுலேயும் எழுபது பேர்லையும் யாராவது ராஜா வாக்கு சொல்லுமா, அவங்களையும் நினச்சி கொண்டு போடுவான். அதனால நம்ம அவனுக்கு சரண் அடைஞ்சிடணும், இல்லை அப்படின்னா நம்மளையும் கொண்டு போட்டுருவான்னு சொல்லி இவங்களாம் எனக்கு பயம் உண்டாயிற்று. அதனால இவங்க அரண விசாரிப்பு, நகர விசாரிப்புக்காரன், மூப்பர்கள், பிள்ளைகளை விசாரிக்கிறவங்க எல்லாரும் வந்து நாங்கள் உமது அடியார்கள்னு சொல்லி வந்துட்டு தாழ்மைப்பட்டுட்டாங்க. தாழ்மைப்பட்டு நீ நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்கிறபடியெல்லாம் நாங்கள் செய்கிறோம், நாங்கள் ஒருவரையும் நாங்கள் ராஜாவாக்குறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் ராஜாவாக்குற உரிமை உண்டு. ஆனால் இப்போ இவங்களும் பயந்ததுனால என்ன செய்கிறாங்க, எங்களுக்கு நாங்கள் உமது அடியார்கள், எங்களை ராஜாவாக்க நாங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொன்ன உடனே யெகூ சொல்கிறான், அப்போ இது வந்து உங்கள் பார்வைக்கு நான் செம்மையாக இருக்கிறது க நீங்கள் கண்டு அனுப்புனீங்கன்னா நான் உங்களுக்கு ரெண்டாவது நிருபத்தை எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது நிருபத்தை எழுதி அனுப்புகிறான். அந்த நிருபத்தில் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து என் சொல்லை கேட்ப கேட்கறதுக்கு மனது உள்ளவர்களாக இருப்பீங்க அப்படின்னா உங்கள் ராஜகுமாருடைய எழுபது தலையிலையும் என்னிடத்துல கொண்டு வாங்க அப்படிங்கிறான். ஏன்னா கர்த்தர் சொன்னபடி எல்லாத்தையும் அழிக்கணும். அதனால இப்போ என்ன அப்படின்னா கணவன் மனைவியை கொண்டு போட்டாச்சு, இப்போ பிள்ளைகள் எழுபது வரை என்ன செய்யணும், கொலை செய்யணும். அதனால அவன் சொல்றான், நீங்க என்னோட சம்மதி சமாதானத்துக்கு வர்றது உண்மையானா நீங்க என்ன செய்யுங்க, உங்க எழுபது உங்க ஆண்டவனுடைய பிள்ளைகள் எழுபது வரையும் நீங்க கொண்டு அவங்க தலைகளை என்னிடத்துல கொண்டு வாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாரும் இந்த பிள்ளைகளை வளர்க்குறவருடைய த வளர்க்குறவருடைய பெரிய மனசுல விட என்ன செய்றாங்க, எல்லாம் பேசுறாங்க. பேசுனோடனே இப்போ அவங்க வ பிள்ளைகளை வளர்க்குறதான பெரிய மனுஷர்கள் எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, இந்த நிருபத்தை பார்த்த உடனே இப்போ ராஜாவின் குமாரர்கள் எழுபது பேருடைய தலைகளையும் இவங்களே என்ன செஞ்சுட்டாங்க, வெட்டிட்டாங்க. அந்த பெரியவர்கள் தான் வளர்க்குறாங்க. எழுபது பேர் ராஜாவின் குமாரர்கள் எழுபது பேரும் தங்களை வளர்க்கிற பெரிய மனுஷரோடு இருக்கிறாங்க. இப்போ இவங்க எல்லாரும் என்ன செய்றாங்க, அந்த மனுஷன் அந்த எழுபது பேரை என்ன செஞ்சுட்டாங்க, வெட்டி கொண்டு எழுபது பேருடைய தலைகளையும் கூடையில வச்சு என்ன செய்றாங்க, இஸ்ரேலில் தான் இப்போ எகு இருக்கிறான், அங்கே தானே எல்லாத்தையும் அழிச்சு போட்டு கொண்டு போட்டுட்டு இருக்கான். அதனால எகு அங்கே என்ன செய்றாங்க, கொண்டு அவன்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அந்த தலையை கேட்ட கொண்டு வந்து ஒரு ஆள் வந்து என்ன செய்றாரு, கையில வந்து கொடுக்குறாரு. கொடுத்த உடனே ஆஹ் அந்த தலைகளெல்லாம் விடியற்காலம் மட்டும் அவங்கள என்ன செய்றாங்க, ஒளிமுக வாசல்ல ரெண்டு குவியலாக கூச்சி வச்சிருக்கிறாங்க. ஒளிமுக வாசல் இஸ்ரேல எதாவது ஒரு இது போனோம்னா அந்த ஒளிமுக வாசல்ல தான் போகணும். அதனால இப்போ இந்த ஒளிமுக வாசல்ல என்ன செய்றாங்க, யெகூவுக்காக காத்திருந்து ரெண்டு கூட நிறைய என்ன செய்றாங்க, தலையில கொண்டு போய் அந்த ஒளிமுக வாசல் ரெண்டு குவியலாக குவிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ மறுநாள் காலமே யெகூ என்ன செய்றான், வெளியில வாரான். இப்போ இவங்க நைட்டோட நைட்டு தலையை வெட்டி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ யெகூ மறுநாள் காலையில என்ன செய்றான், வெளியில வரான். வெளியில வரும் வந்து என்ன செய்றான், சகல ஜனங்களை இஸ்ரேலில் இருக்கிற சகல ஜனங்களை நோக்கி சொல்றான், நீங்கள் தான் நீதிமான்கள், நீங்கள் நீதிமான்கள் அல்லவாங்கிறான். ஏன் அப்படின்னா நான் என் ஆண்டவனிடத்தில் விரோதமாக கட்டுப்பாடு பண்ணேன். ஆண்டவனிடத்துல யெகூ யாரு? ஆகாபுடைய கையில இருந்தவே தான். அதனாலதான் அவன் சொல்றான், நான் என் ஆண்டவனுடைய ஆஹ் விரோதமாக ஆண்டவனுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி அவனை நான் கொன்று போட்டேன். என்னோட என்னுடைய ஆண்டவனை நான் என்ன செஞ்சுட்டேன், அவனை கட்டுப்பாடு பண்ணி நான் அவனை கொன்று போட்டுட்டேன். ஆனாலும் இவர்கள் எல்லாம் கொன்றவன் யார்? இவர்கள்லாம் யார்? இப்போ எழுபது வரையும் கொண்டது யார்? இப்போ நான் வந்து ராஜாவை கொண்டு போட்டேன், இப்போ எழுபது யாரு யாரு கொண்டு போட்டா நீங்க தானே கொண்டிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் அவன் சொல்றான். எழுபது வரையும் கொண்டது யாருன்னு சொல்லி சொல்றான். ஆனால் கர்த்தர் வந்து என்ன செஞ்சாருன்னா, ஆகாபின் குடும்பத்துக்கு விரோதமாக சொன்ன கர்த்தருடைய வார்த்தைகள் ஒன்று என்ன செய்யல, தரையில விழல அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆஹ் அதை நீங்க அறிஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்றான். ஏன்னா இவன் கணவன் மனைவியை கொன்னுட்டான், இவங்க பிரபுக்கள் எல்லாம் சேர்ந்து பெரிய மனுஷெல்லாம் சேர்ந்து ஆகாபுடைய பிள்ளைகளை எதிர கொன்னுட்டாங்க. அதனால அவன் சொல்றான், கர்த்தர் சொன்ன வார்த்தை வந்து தரையில விழல என்பதை அறிந்து கொள்ளுங்க. கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரனா எலியாவை கொண்டு ஆஹ் சொன்னதெல்லாம் செய்து முடிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அடுத்துல இஸ்ரேல்ல ஆகாபின் குடும்பத்தாரில் மீதியான யாவரையும் அவனுக்கு இருந்த எல்லா மந்திரிகளையும் அவனை சேர்ந்த மனுஷரையும் அவனுடைய ஆசாரியர்களையும் அவர்கள் ஒருவரையும் மீதியாக வைக்கபடிக்கு எல்லாத்தையும் யெகூ கொண்டு போட்டான். அதாவது ராஜாவை கொண்டான், ராஜாவோட மனைவியை கொண்டான், இப்போ எழுபது பேரை கொண்டாச்சு, பிள்ளைகளை எழுபது பேர் கொண்டாச்சு. இப்போ பிரபுக்கள், மந்திரிகள், ஆசாரியர்கள்லாம் அங்கே யார் யார் இருக்காங்களோ எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டான், இஸ்ரேல்ல ஆகாபின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாத்தையும் என்ன செய்யறான், யெகூ கொண்டு போட்டான். பின்பு எகுல இஸ்ரேல் எல்லாத்தையும் கொண்டு போட்டுட்டு இப்போ நேரம் என்ன செய்யறான், சமாரியாவுக்கு வரான். இஸ்ரேல் வந்து ஆகாப்புடைய மனைவி இஸ்ரேல் பிறந்த ஊரு, யேசபேல் பிறந்த ஊரு. இப்போ அங்கே எல்லாம் ஆகாப்பு குடும்பத்தில் உள்ளெல்லாம் அழிச்சு போட்டாச்சு. இப்போ இஸ்ரேலில் சமாரியா என்ற இடத்துல தான் ஆகாப்பு கொண்டிருந்தது. அதனால இனி அங்கே வந்து அங்கே எல்லாத்தையும் கொண்டு போடணும்ல. அதனால இப்போ என்ன செய்யறான்னா நேரா யெகூ சமாரியாவுக்கு வரான். அங்கே வர்ற வழியில ஆட்டு மயிர் கத்தரிக்கிற மேய்ப்பரின் ஊர் இருக்கிற இடத்துல ஆட்டு மயிர்கள் கத்தரிப்பாங்க, அது வந்து மேய்ப்பர்கள் ஊர். அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கும்போது இவனுக்கு எதிராக யாரு, அகசியா ராஜா, யூதாவின் ராஜாவாகிய ஆஹ் அகசியாவின் சகோதரர்கள் வராங்க. ஏன்னா அக யூதா ராஜா அகசியா கொண்டு போட்டாச்சு. ஏன்னா ஆகாப்போட யுத்தம், ஆகாப்போடைய மகன் யோராமோட கூட்டு சேர்ந்ததுனால அவனை பார்க்க போன, அவனை காயப்பட்டிருக்கவனை பார்க்க போனதுனால அவனையும் கொண்டு போட்டுட்டாங்க. அடுத்தது இப்போ வந்து அந்த யோராமுடைய சகோதரர்கள் அகசியாவின் குமாரர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட சகோதரர்கள்லாம் என்ன செய்றாங்கன்னா இப்போ நேரம் என்ன செய்றாங்க, இந்த எழுபது பிள்ளையிலே கொண்டு போட்டாங்களா அந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே அதை துக்கம் விசாரிக்கிறதுக்கு என்ன செய்றாங்க, இஸ்ரேலுக்கு வராங்க. அப்போ வழியில வரும்போது ஆஹ் யெகூ என்ன செஞ்சுட்டான், அவங்கள சந்திச்சுட்டான். சந்திச்ச உடனே நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறான். நீங்க யாருன்னு கேட்குறேன், நீங்க எங்க போறீங்கன்னு சொல்லி கேட்க உடனே அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து அகசியாவின் சகோதரர்கள், நாங்கள் ராஜாவின் பிள்ளைகளையும் ராட்சசரின் பிள்ளைகளையும் என்ன செய்றாங்க, கொண்டு போட்டாங்க, அதனால அவங்கள வந்து நல்லா விசாரிக்க நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொன்ன உடனே இப்போ இவன் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, யெகூ இவர்களையும் என்ன செய்யுங்க, நீங்கள் உயிரோட பிடிங்க, யாரும் ஒரு ஒருவரையும் உயிரோட விடாதுங்க அப்படின்னு சொல்கிறான். அப்படிங்கும்போது இப்போ இவங்க மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அதனால இவங்க நாற்பத்தி ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, அந்த ஆட்டு மயிறு கத்திரிக்கிற இடத்துல இவங்க துறவண்டையில என்ன செஞ்சுட்டாங்க, நாற்பத்தி ரெண்டு பேரையும் என்ன செஞ்சாங்க, வெட்டி போ வெட்டி போ கொண்டு போட்டாங்க. அவர்கள் ஒருவன் கூட என்ன செய்யல, மீதியாக விடலை, எல்லாத்தையுமே எட்டி கொண்டு போட்டாங்க ஆட்டு மயிர் கத்திரிக்கிற துறவண்டையில. இப்போ யெகூ என்ன செய்யறான்னா, அந்த இடத்து இப்போ இஸ்ரேல் எல்லாத்தையும் அழிச்சு போட்டாச்சு. அழிச்சு போட்டுட்டு இப்போ நேரம் என்ன செய்யறான், சமரியாவுக்கு வரணும். சமரியாவுக்கு வந்துட்டு இருக்கிறான். வர்ற வழியில என்ன செய்யறான் அப்படின்னா, ரேகாபின் குமாரனாகிய யோனதாப்பை சந்திக்கிறான். யோனதாப்பை சந்திச்சு சொல்றான், அவனை உபசரி உபசரிக்கிறான். உபசரிச்சு என் இருதயம் வந்து உன் இருதயத்தோட செம்மையா இருக்கிறது போல உன் இருதயமும் என்னுடைய இடத்துல என்னிடத்துல செம்மையா இருக்கிறதான்னு கேட்கறான். என்னுடைய இருதயம் உன்னிடத்துல செம்மையா இருக்கிறது போல உன்னுடைய இருதயமும் என்னிடத்துல செம்மையா இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதற்கு யோனாதாப் சொல்றான், அப்படியே இருக்குது, உம்மோட கூட என் இருதயம் செம்மையா இருக்குது அப்படின்னு சொல்றான். அப்போ உடனே எது சொல்றான், அப்போ உன் கையை எனக்கு தா அப்படின்னு சொல்றான். உடனே அவன் என்ன செய்றான், கையை நீட்டுறான். கையை நீட்டோன்னே அவன் கையை கொடுத்த உடனே இவன் என்ன செய்றான், அவனை தன் தன்னிடத்துல என்ன செய்றான், ரதத்தின் மேல ஏறி வர சொல்றான். கையை பிடிச்சிக்கிட்டு ரதத்துல என்ன செய்றான், ஏறி வாங்குறான்னு இவன் ரதத்துல இருக்கிறான். ரதத்துல இருக்கிறான்னு அவனை என்ன செய்றான், கையை பிடிச்சி ரதத்துல என் இடத்துல ஏறி வான்னு சொல்றான். இப்ப யோனத்தான் என்ன செய்றான், ஆஹ் ரதத்துல யெகூவோட சேர்ந்து ஏறி கொண்டான். இப்போ என்ன சொல்றான், நீ என்னோட கூட வந்து கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை பாரு, நான் கர்த்தருக்காக எவ்வளவு பக்தி வைராக்கியமா இருக்கிறேன் என்பதை நீ பாருங்கிறார். காரணம் என்னன்னா, கர்த்தர் என்ன சொன்னாரு, ஆகாப் குடும்பத்தார் எல்லாத்தையும் நீரில் சோறுவிட நாய் முத கொண்டு ஒன்று உயிரோட அப்படி எல்லாத்தையும் அழிச்சு போடுன்னு சொல்லியிருக்காருல. அதனால கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு சேரல, அதைத்தான் யோனதாப் அப்படின்னு சொல்றான். ஆஹ் கர்த்தருக்காக வெறும் கர்த்தருக்காக நான் பக்தி வர இருக்கிற பக்தி வைராக்கியத்தை நீ பாரு அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு அவனே ரதத்துல ஏற்றி வச்சிருக்கிறான். இப்போ ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, ஆஹ் சமரியாவுக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே ஆஹ் சொல்றான், கர்த்தர் எலியாவிட சொன்ன வார்த்தையின்படி சமரியால ஆகாப்புக்கு மீதியான யாவையும் என்ன செய்து அழித்து தீர் மட்டும் சங்காரம் செஞ்சுட்டான். இப்போ இஸ்ரேல்ல ஆகாப் குடும்பம் எல்லாம் அழிச்சு போட்டாச்சு. இப்போ சமரியால சொந்த இடத்துல இருந்து அங்கேயும் இருக்கிறதான ஆகாப் குடும்பம் எல்லாம் என்ன செய்றான், அழிச்சு போடுறான். அழிச்சு போட்டான். இப்போ வந்து யெகூ என்ன செய்றான், சகல ஜனங்களை இப்போ ஆகாப்போட குடும்பங்களை அழிச்சு போட்டிருக்கு. அவங்களோட மந்திரி பிரபுக்கள் அரண்மனை உள்ளவர்கள் எல்லாம் கொண்டு போட்டாச்சு. இப்போ அந்த சமரியால மக்கள் இருக்காங்களோ அந்த அந்த மக்களோட வந்து சொல்றான், ஆஹ் மக்களை பார்த்து சொல்றான், நீங்க வந்து ஆஹ் ஜனங்கள் எல்லாம் கூட்டி அவர்களை ஆகாப்பு வந்து என்ன செய்யறான், ஆகாப்பு பாகாலை சேவித்தான், பாகலுக்காக பலிபீடங்களை உருவாக்கினா அதை தொழுது கொண்டான். அதனால அவன் சொல்றான், ஆகாப்பு எப்படி பாகாலை சேவித்தது, ஆகாப்பு கூட அந்த பாகாலை சேவித்தது கொஞ்சம் தான், ஆனா நான் பாகாலை சேவிக்கிறது மிகவும் அதிகமும் மிகுதிங்கிறான். ஏன்னா தந்திரம் போடுறான், தந்திரம் பண்ணி எப்படி அவங்களெல்லாம் அழிக்கலாம், ஒரே இடத்துல பிடிச்சி அழிக்கணும்ல, அதனால அவன் கேட்கறான்.
ஆகாப்பு வந்து என்ன செய்றான், பாகாலை சேர்த்து கொஞ்சம், ஆனா யெகூ பாகாலை சேவிக்கிறது மிகவும் அதிகம் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், பாகாலின் சகல தீர்க்கதரிசிகளையும் அவனுடைய சகல பணிவிடக்காரரையும் அவனுடைய சகல ஆசாரியரையும் என்ன செய்யுங்க, நீ என்ன செய்ய அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கிறான். இப்போ சும்மா கூப்பிட்டா வரமாட்டாங்க. அதுக்காக வேண்டி என்ன செய்யறான், தந்திரம் என்ன தந்திரம் பண்றான் அப்படின்னா, பாகால் தீர்க்கதரிசிகள், பணிவிடக்காரர்கள், ஆசாரியர்கள்லாம் என்னட்டு அழைச்சிட்டு வாங்க, அது யாரும் கூட ஒருத்தர் கூட குறை இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அழைச்சிட்டு வாங்க. காரணம் என்னன்னா, நான் வந்து பாகாலுக்கு என்ன செய்றேன், பெரிய ஆஹ் பலியிட போறேன், ஆகாலு பாகாலுக்கு நான் பெரிய பலி செலுத்த போறேன், அதனால என்ன செய்யுங்க, நீங்க எல்லாரும் சேர்ந்து வந்துருங்க, அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொன்ன உடனே இப்போ ஜனங்கள் என்ன செய்றாங்க, நிறைய பாகாலின் தீர்க்கதரிசிகள், அவனுடைய பணிவிடக்காரர்கள், அவனுடைய ஆசாரியர்கள் எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, நேரம் அவங்களெல்லாம் அழைத்து கொண்டு வராங்க. தந்திரமாக பாகால் யெகூ பலி கர்த்தருக்கு ப பாகாலுக்கு பலி செலுத்த போறானா, அதனால நீங்களாம் வரணுமா அப்படின்னு சொல்றோன்னே இப்போ யாருமே என்ன செய்றாங்க, வராம இல்லை. எல்லாருமே பாகாலின் தீர்க்கதரிசிகள், பாகாலை பின்பற்றவங்க அத்தனை பேருமே என்ன செய்றாங்க, வந்துட்டாங்க. உம் ஆனா இவன் தந்திரமா செய்றதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இப்போ இவன் என்ன செய்றான், பாகாலுக்கு பண்டிகை கொண்டாடணும், சர்வாங்க தகன பலி செலுத்தணும் அப்படின்னு சொல்றான். அதனால ஜனங்கள்கிட்ட எல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னோன்னே இப்போ தேசம் முழுவதும் என்ன செய்றாங்க, பாகாலுக்கு நாங்க பண்டிகை கொண்டாட போறோம், அதனால எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். கூடணுன்னு இப்போ ஆங்காங்க சிதறி இருக்கிற இஸ்ரேல் ஜனங்கள் ஆஹ் அந்த பாகாலுடைய தீர்க்கதரிசிகள் எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, உம் எல்லாரும் இப்போ பாக விக்கிரக கோயிலுக்கு வந்துட்டாங்க, பாகால் கோயிலுக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே இப்போ யெகூ என்ன சொல்றேன்னா, அந்த வஸ்திர சாலை விசாரிப்புக்காரன் இருக்கான்ல, வஸ்திரங்களை எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு விசாரிப்புக்காரன், அந்த அந்த வஸ்திர சாலை விசாரிப்புக்காரன் நோக்கி சொல்றான், பாகாலின் பணிவிடைக்காரருக்கெல்லாம் வஸ்திரங்களை எடுத்து கொண்டு வா அப்படிங்கிறான். பாகாலின் பணிவிடை செய்றவங்களுக்கெல்லாம் என்ன செய்ய வஸ்திரத்தை எடுத்துட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்றான். இப்போ அவன் என்ன செய்றான், அப்படியே ஆஹ் அந்த வஸ்திர வஸ்திரசாலை விசாரிப்புக்காரன் என்ன செய்றான், பாகாலை பின்பற்ற ஜனங்களுக்கெல்லாம் வஸ்திரங்களை எடுத்து கொண்டுட்டு வரான். கொண்டு வந்தோடனே இப்போ பிறகு சொல்றான், ரேகாவின் குமாரனாகிய யோனத்தான் கூட மறுநாளில் என்ன செய்யுங்க, கோயிலுக்குள்ள பிரவேசிக்கிறாங்க. ஆஹ் இப்போ அந்த கோயிலுக்குள்ள பிரவேசித்த உடனே எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு வஸ்திரங்கள் என்ன செய்து கொடுக்கப்படுது. அடுத்தல பாகாலுக்கு என்ன செய்றாங்க, பலி செலுத்துறாங்க, சர்வாங்க தகன பலி செலுத்துறாங்க. ஆஹ் செலுத்துறதுக்கு முன்பாக சொல்றாங்க, கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் யாராவது இருந்தா என்ன செய்யுங்க, போயிருங்க, அவங்க யாரும் இங்க நிக்கலாகாது அப்படின்னு சொல்லிடுறான். அப்படி சொல்லி இப்போ ஒன்லி பாகாலை சேவிக்கிறது தான் தீர்க்கதரிசிகள், பாகாலை வழிபடுற ஜனங்கள் எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, ஆஹ் வர வச்சுக்கிறாங்க. இப்போ எல்லாரும் அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இந்த சூழ்நிலையில இப்போ என்ன செய்யற, யெகூ சர்வாங்க தகன பலி செலுத்திட்டான். சர்வாங்க தகனம் செலுத்தி முடிச்சுட்டு சொல்றான், ஒருவனையும் என்ன செய்யக்கூடாது, தப்பு விடக்கூடாது அப்படிங்கிறான். காரணம், எண்பது பேர் என்ன செய்யறான், வாசலை ஆயத்தமா விட்டுருக்கான். எண்பது சேவர்களை வாசலை ஆயத்தமா விட்டுட்டு நான் உங்களுக்கு என்ன சொல்லணும் அதன்படி நீங்க செய்யுங்கன்னு சொல்றான். சொல்லிட்டு இந்த எண்பது பேரை என்ன செய்யறான், தந்திரமா மறைஞ்சு முடிஞ்சிரமா நிக்க வச்சிருக்கான். இப்ப எண்பது பேரை என்ன செய்றாங்க, நீங்க ஆயத்தமா இருக்கணும், நான் எப்போ உங்களை கூப்பிடணும் அப்போ வந்து நான் சொல்றவங்களை வெட்டி போடணும் அப்படின்னு சொல்லியிருப்பான். அதன்படியாக சொல்றாங்க, நீங்க ஒருவனுடைய ஒருவனை கூட என்ன செய்யறது, எல்லாத்தையும் வெட்டி போட்டுடணும். ஒருவனுடைய ஜீவன் தப்பப்பட்டாட உங்க ஜீவனை என்ன செய்யும், அதோட மடியும், உங்க ஜீவனுக்கு அது ஈடா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு என்ன செய்றாங்க, இப்ப சர்வாங்க தகன பலி செலுத்தியாச்சு. ஆஹ் செலுத்தின பிறகு சேவகர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, அழைத்து கொண்டு வராங்க. ஆஹ் எல்லாத்தையும் அழைத்து கொண்டு வந்து சர்வாங்க தகன பலி செலுத்திட்டு ஆஹ் உடனே என்ன செய்றாங்க, இப்படி சொன்னபடி இப்போ எண்பது பேருக்கும் ஆர்டர் சொல்ல கட்டளையிடுறாப்புல. அந்த எண்பது பேரை வந்து என்ன செய்றாங்க, அந்த பாகாலுடைய தீர்க்கதரிசிகள் ஜனங்கள் எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, அந்த ஆலயத்தில் வச்சு அவங்களை என்ன செய்றாங்க, வெட்டி கொண்டு போட்டாங்க. வெட்டி கொண்டு போட்ட பிறகு இப்போ பாகால் என்ன செய்யறா அப்படின்னா, பாகாலை சேவித்த ஸ்தலம் முழுவதும் எங்க என்ன செய்றாங்க, சுற்றி போறாங்க. அப்படி எல்லா இடம் போயிட்டு இப்போ அவங்க வச்சிருந்த சிலைகளை கூட என்ன செய்றாங்க, தகர்த்து அந்த கோட்டையை கூட கூட என்ன செய்றாங்க, எடுத்து போடுறாங்க. விதமாய் ஆஹ் விதமாக என்ன செய்றாங்க, இப்போ அந்த ஆகாப்புடைய தீர்க்கதரிசிகள் முத கொண்டு எல்லாத்தையும் என்ன செஞ்சாச்சு, பட் பட்டைக்காரங்களால கொண்டு போட்டாச்சு கொண்டு போட்டாச்சு. அடுத்தபடியாக என்ன செய்யறான் அப்படின்னா, பாகால் பாகாலே என்ன செய்யறான், அந்த சிலையும் தகர்த்து போட்டுட்டான். அதையும் வைக்கல, அந்த சிலையும் தகர்த்து போட்டு அதையும் என்ன செஞ்சுட்டான், தீக்கிரையாக்கி போட்டுட்டான். ஆஹ் அதுல ஆஹ் இந்த பாகால் சிலையை தகர்த்து பாகன் கோவிலை எடுத்து அதை இந்நாள் வரைக்கும் இருக்கிறது போல அது மலை ஜலாதிக்கிற இடம், மலை ஜலானா யூரின் போகிற இடமா என்ன செய்றாங்க, மாற்றிட்டாங்க. இப்படியே யெகூ என்ன செய்றான், பாகாலை இஸ்ரேலின் இராணுவத்துக்கு எதிராக என்ன செய்றாங்க, யெகூ பாகாலை இஸ்ரேல் ராதபடிக்கு அனுப்பி போட்டானான், அழித்து போட்டிருக்கான். அடுத்தபடியாக பெத்தேல்ல தானுல பொற்கன்றுகளை என்ன செய்றாங்க, உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த இஸ்ரேல் ஜெயம் பண்ண பாகால் பெத்தேல் பெத்தேல் தான் இருக்குல்ல அந்த ஸ்தலத்தை பொற்கன்றுக்குட்டிகளால் என்ன செய்றாங்க, செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அது வந்து என்ன செய்றாங்க, யெரொபெயாம் பாவங்களிட்டு அவங்க நீங்கள. அதனால என்ன செய்றாங்க, யெகூ சொல்றாங்க, என் தகப்பனாய என் தகப்பனுக்கு நன்மையும் செம்மையுமானது நாங்கள் என்ன செய்றோம், செஞ்சிருக்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்கன்னா எங்களுக்கு இது செய்யலை. எங்களை பெத்தேலும் தானில் இருக்கிற பொற்கன்றுகளையும் இஸ்ரேல் பாஞ்சம் பண்ண இவங்க யெரொபெயாம் யெகூடைய பாவங்களை விட்டு கர்த்தர் சில விளக்கலை. அதனால யெகூ நோக்கி சொல்றாங்க, என் பார்வைக்கு நீ என்ன செய்ய செம்மையா இருக்கிறா, என் பார்வைக்கு செம்மையா இருக்கிறனால நீ என்ன செய்ய நன்றி செய்து உன்னோட இருதயத்துல எல்லாம் என்ன செய்யற ஆகான் குடும்பத்தாருக்கு செய்தபடியெல்லாம் உன் குமாரர் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் நினைக்கிறதுக்கு புருஷன் ஒருவனே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அந்த சமயத்துல ஆஹ் யெகூ சொல்றான், நீங்க வந்து ஆஹ் யெகூட்ட வந்து கர்த்தர் சொல்றாரு, நான் உன் சிங்காசனம் இவங்களை குடும்பத்துலலாம் எனக்கு ஒரு வார்த்தை கீழ்ப்படிஞ்சு அவங்களை அழிச்சு போட்டதுனால நாலு தலைமுறைகளுக்கு நான் நினைச்சுவேன் நீ என்ன சிங்காசனம் வீட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு யெகூட்ட. ஆஹ் இப்போ யெகூ வந்து இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் நியாய பரமத்துப்படி தங்கள் முழு இதயத்தோட என்ன செய்யற நடக்கிறதுக்கு அவன் கவலைப்படவே இல்லை. முழு இதயத்தோட நடக்கிறோம். இஸ்ரவேலை பாவம் பண்ண யெரொபெயாமியர் எதை அவன் பாவங்களை விட்டு அவனை என்ன செய்யல, விலகும் இல்லை. இப்போ வந்து சிலைகளை தகரிச்சிட்டான். ஆனால் வந்து விக்கிரகங்களை எல்லாம் பின்பற்றினான், தீர்க்கதரிசிகள் எல்லாத்தையும் கொலை செஞ்சு போட்டுட்டான். ஆனால் வந்து என்ன செய்யறான்னா அந்த இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ண எரேமியின் பாவங்களை விட்டு மட்டும் இவன் என்ன செய்யல, விலகலை. யெகூ யெகூ அது அதை தலைமுறையாக என்ன செய்யுது, அது அப்படியே வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ நாட்கள் முதல் கொண்டு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை இப்போ குறைந்து போக பண்ணிட்டார். ஏன்னா ஒரே யுத்தமால நடக்கு, இஸ்ரவேல் ஜனங்களை குறைந்து போக பண்ணிட்டார். அது மற்ற என்ன, அது எப்படின்னா ஆசையை கொண்டு சீரிய தேசத்து ராஜாவாகிய ஆசைகளை கொண்டு என்ன செஞ்சிட்டாரு கர்த்தர், அந்த சமாரியாவில் உள்ள மக்கள் என்ன செய்யற நிறைய பேரை அழிச்சு போட்டார். அடுத்தபடியாக மனாசேர் இவருடைய ஆஹ் மனாசேர் இவருடைய தேசமாகிய கீலேயாத்து முழுவதும் எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டான், முறியடிச்சிட்டான். இப்போ யெகூவின் மற்ற வர்த்தமானங்கள் எல்லாம் நாலாம் புஸ்தகத்துல ஆஹ் ராஜாக்கள் புத்தகத்துல எழுதியிருக்குன்னு சொல்லி உள்ளது. நாலாம் புஸ்தகத்துல தான் எழுதியிருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். யெகூ இப்போ என்ன செய்றான், மரிச்சு போயிட்டான். இப்போ ஆகாப் குடும்பத்தார் சந்ததி எல்லாம் என்ன செஞ்சுட்டான், யெகூ அழிச்சு போட்டுட்டான். இப்போ யெகூ என்ன செய்யறான், செத்து போயிட்டான். செத்து போனோடனே அவனை சமாரியால என்ன செய்றாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க. ஆஹ் அவன் ஸ்தானத்துல அவன் குமாரனாகிய யோவாகாஸ் என்ன செய்றாங்க, ராஜாவாக்குறாங்க. ஆஹ் அந்த யெகூ வந்து யெகூ வந்து என்ன சமாரியாவிலே இஸ்ரவேலின் மேல் நிச்சய ராஜபாரம் பண்ணின நாட்கள் மொத்தம் இருபத்தெட்டு வருஷம். இருபத்தெட்டு வருஷம் இஸ்ரேலில் நினைச்சிருக்கான், யுத்தம் பண்ணிருக்கான்னு சொல்லி பார்க்குறோம். ஆஹ் இப்படியாக நம்ம பார்க்குறோம். யெகூ வந்து ஆஹ் சமாரியாவில் இஸ்ரேலில் யாரெல்லாம் கொன்று போட்டான், இஸ்ரவேலுடைய குடும்பங்கள், இஸ்ரவேல் ஆகாவுடைய குடும்பங்கள் எப்படி அழிக்கப்பட்டதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக பதினொன்றாவது அதிகாரம். பதினொன்றாவது அதிகாரம் வந்து ஆஹ் அகசியாவின் தாயாக அத்தாலியாள் என்ன செய்றா, தன் குமாரன் என்ன செய்றா, இறந்து போனதை கண்ட உடனே இப்போ எழுந்து ராஜவம்சர் யாவரும் சங்கம் பண்ணிட்டான். இப்போ என்ன ராஜகுமாரர்கள் எல்லாத்தையும் கொண்டாச்சுல, கொண்டு போனோடனே அகசியான் தாயாகி அத்தாலியாள் என்ன செய்றா அப்படின்னா தன் குமாரர்களாக இறந்து போயிட்டாங்க, அதனால நம்ம நீ எழும்பி என்ன ராஜவம்சத்தர் எல்லாரையும் என்ன செஞ்சணும், சங்காரம் பண்ணணும். தன்னோட பிள்ளை தான் இல்லையே, அதனால ராஜவம்சத்தர் எல்லாத்தையும் சங்கரிச்சு போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன செய்றான், ஆஹ் இருக்கிறான். அந்த சமயத்துல யோராம் என்னும் ராஜாவின் குமாரத்தியாகி அகசியாவின் சகோதரியாகிய யேசபேல் என்ன செய்றான்னா இப்ப எல்லாத்தையும் கொண்டு போட போறாங்க, ராஜவம்சர் எல்லாத்தையும் ஆஹ் அத்தாலியாள் கொண்டு போட போறா. அதனால ஆஹ் நம்ம என்ன செய்யணும், அகசியாருடைய குமாரன் யோவாஸ் எப்படியோ களவா எடுத்துக்கொண்டு ஒளிச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றா, களவா எடுத்துக்கொண்டு அவளையும் அவனுடைய தாதி என்ன செய்றா, ஒளிச்சு வச்சு பள்ளியறையில வச்சு என்ன செய்றா, அவங்கள காப்பாற்றி கொண்டு வரா. இப்ப அங்க இருக்கிறாங்க. ஆஹ் இப்ப ஆலயத்துல ஆறு வருஷம் என்ன செய்றா, அந்த அகசியாவின் மகன் என்ன செய்றான், அங்க இருக்கிறாங்க, ஒளிச்சு வச்சவங்கள பார்த்து காத்துக்கிறாங்க. அங்க வந்து ஆசாரியன் வரி யோய்தா, ஆஹ் ஆலயத்துல ஆசாரியன் வந்து யோய்தா இருக்கிறான். அவன் வந்து என்ன செய்றான், இப்ப ஏழாவது ஆறு வருஷம் என்ன செஞ்சாச்சு, ஆலயத்துல வச்சு அவனை ஒளிச்சு வச்சு பாதுகாத்தாச்சு. இப்ப ஏழாவது வருஷத்துல என்ன செய்றான், ஆஹ் அதிபதிகள் தலைவர்கள் காவலர்களை அழைப்பிக்கிறான். அழைச்சி என்ன சொல்றான், இவனை தன்னிடத்து கர்த்தருடைய ஆலயத்தில் என்ன செய்றாங்க, வர சொல்கிறாங்க. வர சொல்லி அந்த நூறு யோய்தா நூறு பேருக்கு அதிபதி, தலைவர், காவலர் எல்லாத்தையும் அழைச்சி ஆலயத்துக்கு வர சொல்லியாச்சு. ஆலயத்துக்கு வர சொல்லி ராஜகுமாரர்களை அவங்க என்ன செய்றாங்க, காண்பிக்கிறாங்க. காண்பித்து ராஜகுமாரர்களை எப்படி எப்படி நீங்கள் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறத நம்ம நம்ம பார்க்குறோம். இது நாளைக்கு இருந்து பார்ப்போம். கர்த்தர் நமது ஆசிரியப்பாராக.